நதிநீர் பங்கீடு மற்றும் நீர்வள ஆதாரங்கள் தொடர்பாக நீர்வளத்துறை அதிகாரிகளுடன் தலைமை செயலாளர் இன்று மாலை ஆலோசனை மேற்கொள்ள இருக்கிறார். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் தீபாவிடம் கேட்கலாம். தீபா, இன்று மாலை நடைபெற இருக்கிற இந்த ஆலோசனை கூட்டத்தில் என்ன விஷயங்கள்லாம் விவாதிக்கப்பட இருக்கிறது, கூடுதல் விவரங்கள் என்னென்ன பதிவு பண்ணுங்க.
நதிநீர் பங்கீடு பிரச்சினை மற்றும் நீர்வள ஆதாரங்கள் தொடர்பாக நீர்வளத்துறை அதிகாரிகளுடன் தலைமைச் செயலாளர் சந்தி தலைமைச் செயலாளர் சிவதாஸ் மீனா இன்று மாலை தலைமைச் செயலகத்தில் ஆலோசனை மேற்கொள்கின்றார். குறிப்பாக பார்த்தீர்கள் என்றால் ஏற்கனவே நேற்று தலைமைச் செயலாளர் சிவதாஸ் மீனாவுடன் நீர்வளத்துறை செயலாளர் Sandeep Saxena நேற்றே பார்த்து வந்திருக்கிறார். குறிப்பாக சிலந்தி ஆற்றின் குறுக்கே தடுப்பணை உள்ளிட்ட பிரச்சனைகள் குறித்து நேற்று விவாதித்தார். இதன் அடிப்படையில் தற்போது நீர்வளத்துறையுடைய ஆலோசனை கூட்டம் தலைமைச் செயலகத்தில் தலைமைச் செயலாளர் தலைமையில் நடைபெறுகிறது. ஏற்கனவே பார்த்தீர்கள் என்றால் சிலந்தி ஆற்றின் குறுக்கே தடுப்பணை, முல்லை பெரியாறில் புதிய அணை என தொடர்பான ஏற்கனவே இரு மூன்று நாட்களாக இது பற்றி பேசிக் கொண்டிருக்கின்ற நிலையில் சிலந்தி ஆற்றின் குறுக்கே தடுப்பணை கட்டக்கூடாது என வலியுறுத்தி கேரள முதலமைச்சர் அவர்களுக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் நேற்று கடிதம் எழுதியிருந்தார். அணை கட்டும் விவகாரங்கள் தொடர்ந்து இந்த கூட்டத்தில் பேச இருப்பதாகவும் அணை கட்டும் விவகாரத்தில் தமிழக அரசு கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளது எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறது. இந்த நிலையில்தான் தற்போது இந்த ஆலோசனை கூட்டம் தலைமைச் செயலகத்தில் இன்று மாலை நடைபெற இருக்கிறது. தமிழ்நாடு அரசின் சார்பில் மேற்கொள்ளப்பட உள்ள அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்து தலைமைச் செயலாளர் இந்த ஆலோசனை கூட்டத்தில் விவாதிக்க உள்ளார். அது மட்டும் இல்லாமல் ஜூன் ஒன்றாம் தேதி தென்மேற்கு பருவமழை தமிழகத்தில் வரவுள்ள நிலையில் நீர்நிலைகள் தூர்வாரும் பணிகள், அது மட்டும் இல்லாமல் அதன் மூலமாக நீர்நிலைகள் ஏற்கனவே ஆறுகள், ஏரி உள்ளிட்டவைகளில் தூர்வாரும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இது எந்த நிலையில் உள்ளது என்பது குறித்தும் வந்து இந்த நீர்நிலைகள் குறித்தும் இந்த ஆலோசனை கூட்டத்தில் விவாதிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி தீபா.